நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சாரை பத்தி தப்பா பேசுறதுக்கு இந்த அஞ்சலிக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான எபிசோட்ல கடைசியில இந்த அஞ்சலி நம்ம கௌதம் சாரை அசிங்கப்படுத்துற மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி நம்ம கௌதம் சாருடைய மனசு நோகுற மாதிரி பதினக்கு பயங்கரமா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே இந்த அஞ்சலியோடைய மூக்கை உடைக்கணுன்ற அளவுக்கு பையனுக்கு கோவம் வருது அப்படின்னு வந்து சொல்லணும். நம்ம கௌதம் சாருக்கும் பையனுக்கு மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவர் வாய் விட்டு அழாத குறை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படிதான் நாளைக்கு என்ன எபிசோட்ல நம்ம கௌதம் சார் பையனுக்கு மனசால ரொம்பவுமே பையனுக்கு உடஞ்சி போறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த இடத்துல எதுவுமே பையனுக்கு வெளிக்காட்டில. ஏன்னா இந்த அஞ்சலி சொல்றதாலுமே பையனுக்கு நம்ம கௌதம் சார் கோவப்பட்டா உண்மையாயிடும் அப்படின்றதுக்காக நம்ம கௌதம் சார் பையனுக்கு மனசுக்குள்ளே அழுதுகிட்டு ரூமுக்குள்ள வந்து எழுந்து போயிடுறாங்க. இந்த அஞ்சலி பையனுக்கு எப்படியோ நம்ம நினைச்சதை வந்து சாதிச்சிட்டோம், இந்த கௌதம பையனுக்கு யோசிக்க வச்சுட்டோம், இந்த கௌதம கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு மாதிரி சந்தோஷத்துல பையனுக்கு இந்த அஞ்சலி ஒரு பக்கம் மாடிக்கு வந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மறுநாள் பையனுக்கு இந்த பைரவி என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னுடைய அந்த பைரவி பேர்ல பையனுக்கு தனியாக சொத்து வந்து இருந்துச்சு. நம்ம கௌதம் சார்ல கௌதம் சாருடைய பேர்ல பாதி சொத்தும் இன்னும் பாதி சொத்து பையனுக்கு இந்த பைரவியோடைய பேர்ல வந்து இருந்துச்சு. இப்போ வந்து என்னுடைய மகனுக்கு நான் எல்லா சொத்தையும் வந்து எழுதி வைக்க போறேன், பைரவி பேர்ல இருந்த எல்லா சொத்தும் இப்போ என்னுடைய கௌதம் பேருக்கு வந்து எழுதி வைக்க போறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி காலையிலே பையனுக்கு இந்த பைரவி பையனுக்கு எல்லா பேப்பரையும் வந்து எடுத்துட்டு வராங்க. ஆனா நம்ம கௌதம் சார் தான் பையனுக்கு ஏற்கனவே பயங்கரமான கோவத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி பையனுக்கு அவ்வளோ அசிங்கமா பையனுக்கு கேட்டுட்டாங்க. இந்த எல்லா சொத்துமே பையனுக்கு என்னுடைய கார்த்திக்கு சேர வேண்டியது எல்லாத்தையுமே பையனுக்கு ஓசில வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான் இந்த கௌதம் அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லி நம்ம கௌதம் சாரை பையனுக்கு ரொம்ப இழிவுபடுத்தி வந்து பேசிட்டாங்க. அதனால பையனுக்கு நம்ம கௌதம் சார் அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இந்த சொத்தையும் நம்ம வாங்கினா கண்டிப்பா இந்த அஞ்சலி இப்படிதான் வந்து பேசுவா அப்படின்றதுக்காக நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த பேப்பரை வாங்கி அங்கேயே வந்து கிழிச்சு போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய பேர்ல எந்த ஒரு சொத்துமே வந்து இருக்கக்கூடாது, இந்த வீடா இருக்கட்டும் கௌதம் என்டர்பிரைசஸ்ன்னு இருக்கிற என்னுடைய கம்பெனியா இருக்கட்டும் எல்லாத்தையுமே நான் வந்து கார்த்திக் பேர்ல வந்து மாத்த போறேன், எனக்குன்னு எதுவுமே வேண்டாம், என்னுடைய அம்மா மட்டும் போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்ல போறாங்க. அதை கேட்ட இந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமா வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இந்த சந் இந்த அஞ்சலி எதிர்பார்த்த விஷயம் பையனுக்கு அதுதான், சொத்துக்காக தான் இந்த அஞ்சலி பையனுக்கு இவ்வளோ பாடுபட்டாங்க. எல்லா சொத்தும் நம்ம கார்த்திக் பேர்ல போயிடுச்சுன்னா கார்த்திகை ஈஸியாக ஏமாத்தி இந்த இந்த அஞ்சலி பையனுக்கு நல்லா வாழ்ந்துடலாம் அப்படின்னு மாதிரி பையனுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் வரப்போற எபிசோட்ல பையனுக்கு சொல்றாங்க. ஆனா நம்ம பைரவி பையனுக்கு அவ்வளோ ஈஸியாக மாத்துறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையவே கிடையாது. என்னுடைய ரெண்டு மகன் கார்த்திக் பேர்லையும் கௌதம் பேர்லையும் தான் நான் வந்து பிரிச்சு கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி பைரவி இந்த இடத்துல பையனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருக்க போறாங்க. அதனால இந்த அஞ்சலியோடைய பிளான் எல்லாமே கண்டிப்பா சுக்குநூறா உடஞ்சுதான் போகும். அதே சமயத்துல நம்ம கௌதம் சாருடைய மனசை மேலும் மேலும் இந்த அஞ்சலி பையனுக்கு கஷ்டப்படுத்த போறாங்க. நம்ம இலக்கியாவுக்கு இப்பயாச்சும் வந்து அறிவு வரணும். நம்ம இலக்கியா வந்து போன டைம் வந்து பிளான் போட்டாங்க, அது சொதைப்பிருச்சு. ஆனா இதுக்கப்புறம் எப்படியாச்சும் நம்ம இலக்கியா ஒரு பயங்கரமான சூப்பரான பிளானை போட்டு இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே அனுப்புற ரொம்ப வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நம்ம எல்லாருமே ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவோம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை நம்ம இலக்கிய வந்து வெளியே கொண்டு வர பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை மாட்டு வைக்கிறதுக்கு நிறைய விஷயம் வந்து இருக்கு. அந்த மகேஷோடைய விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயம் வந்து இருக்கு. எப்படியாச்சும் எனக்கு இந்த அஞ்சலியை மாட்டை விட்டு நம்ம கார்த்திகிட்ட இருந்து பிரிச்சு இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே அனுப்பிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா எல்லாரும் நம்ம கௌதம் சார் கூட சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.